ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். இந்த மே மாதத்தில் ஒன்றாம் தேதியே குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார். மற்ற வழக்கமான சூரியன், சுக்கிரன், புதனும் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார்கள். வழக்கம் போல நீங்கள் ராசிக்கும் உங்களுடைய லக்னத்திற்கும் பாருங்கள். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலனை மிகவும் துல்லியமாக விட்டுள்ளோம். பார்க்காத அன்பர்கள் குரு பெயர்ச்சி பலன்களையும் பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் மே மாத பலன்களை நாம் பார்க்கலாம். கன்னி ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ராகு கேது சம்பந்தத்துடன் செவ்வாயும் இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் ஏழிலே நீசமடைந்து நீசபங்கமாகவும் இருக்கின்றார். அவர் நீசபங்கமாக இருந்தாலும் ராகு கேது சம்பந்தத்தினாலும் செவ்வாயினுடைய சம்பந்தத்தினாலும் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் பெரிய அளவில் எழுச்சியை தராது. குறிப்பாக பத்தாம் தேதி வரை தங்கு தடையும் போட்டியும் போராமையும் போட்டியும் போராமையும் முயற்சிகள் தங்கு தடைபட்டிருக்கும். எவ்வளவுதான் முயன்றாலும் நீங்கள் அடைய வேண்டிய வெற்றி அடைய முடியாமல் ஏதோ ஒரு வகையில் சங்கடப்படுவீர்கள் என்பதே உங்களுடைய ராசியும் ராசிநாதனும் தெரிவிக்கின்ற பலன்களாகும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு வராது. அதற்கு காரணம், இவ்வளவு நாள் எட்டிலே இருந்த குரு பகவான் ஒன்பதிலே மே ஒன்றாம் தேதி பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். அதனால் உங்களுடைய முயற்சிகளையும் உழைப்புகளையும் எந்த காரணத்தை மட்டும் நீங்கள் விட்டுவிடாதீர்கள். கடினமான முயற்சி செய்து கொண்டு வந்தால் பத்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழில் இருந்து நீசம் விலகி எட்டிலே வருவார். எட்டு மட்டும் மறைவிட ஸ்தானம் தானே என்று நினைக்கலாம். புதனுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கு ஆரம்பத்திலே சுக்கிரன் இருப்பார். அப்பொழுது தர்ம கர்மாதியோகம் ஏற்படும். விரையாதிபதி சூரியன் இருந்தாலும் பெரிய பாதிப்பில்லை. தர்ம கர்மாதியோகம் கிடைக்கின்ற காரணத்தினாலும் ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் ஒன்றாம் எட்டு பலன்கள் பத்தாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவிலே கை கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பெயர், புகழ், எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது. அதனால் குடும்பத்திலும் சரி, சமுதாயத்திலும், நண்பர்கள் வட்டாரத்திலும் அற்புதமான பலன்கள் கட்டாயம் உருவாகும். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மாறினாலும் தனியே புதன் இருந்தாலும் நல்ல பலன்களை கட்டாயம் தருவார். அவர் வாங்குகின்ற சாரம் சுக்கிர சாரம் என்பதனால் நல்ல பலன்கள் கட்டாயம் ஒன்றாம் வீட்டுக்கு மூலமாக மாதம் முழுவதும் பத்தாம் தேதிக்கு பிறகு தொடரும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சுக்கிரன் ஆவார். அவர் எட்டிலிருந்து நேரடியாக இரண்டாம் வீட்டை பார்க்கின்றார். உடன் விரையாதிபதி சூரியனும் உச்ச சூரியனும் பார்ப்பதினால் குடும்பத்தில் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. ஆனால் எவ்வளவுதான் பணம் வந்தாலும் வந்த வேகத்திலே சென்றுவிடும். காரணம், விரையாதிபதி சூரியன் மிகவும் வலிமையடைந்து இரண்டாம் வீட்டை பார்ப்ப பார்க்கக்கூடிய பலன்களாக அது அமையும். ஆனால் பத்தாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் புதனும் சேர்ந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தில் சுப விரயங்கள் ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், தங்கு தடைப்பட்ட திருமணங்கள் அற்புதமான முறையிலே கூடி வரும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். தடைப்பட்ட வருமானங்கள் எல்லாம் வரும். உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டியிருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் கேட்காமலே பணம் உங்களுக்கு வரும். கடன் உங்களுக்கு இருந்தால் அதை அடையக்கூடியதற்கு தனப்பிராப்தி உண்டாகும். அதை கொண்டு நீங்கள் கடனை அடைத்துக் கொண்டு நிம்மதியாக இருக்கலாம். சொன்ன சொல்லை காப்பாற்றுவர், நல்லவர், நாணயமானவர் என்ற நல்ல பேரையும் எடுக்கலாம் என்பது தெளிவு. ஆக பத்தாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் வீட்டு பலன்கள் முழு அளவிலே உங்களுக்கு வெற்றியும் முழு அளவில் வெற்றியும் தனப்பிராப்தியும் யோகத்தையும் கொடுக்க தரலாம். குடும்பத்தில் குறிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அதற்கு கடனும் வாங்கலாம். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம்.
பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதிலே மறைவார். அவர் ஆட்சி பெற்று குருவுடன் சேர்ந்திருப்பார். ரெண்டாம் வீட்டு அதிபதி தனக்கு எட்டிலே மறைந்தாலும் அவர் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் ரெண்டாம் வீட்டு பலன்கள் பூரணமாக நன்மையை தரும். காரணம், சுக்கிரனுடன் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ராசியை கிடைப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாக கட்டாயம் அமையும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய். அவர் குரு வீட்டிலே தான் வீட்டிலிருந்து ஐந்திலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்ற காரணத்தினால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. உங்களுடைய தைரியமே துணை. தைரியத்தால் எதையும் சாமி சமாளிப்பீர்கள். மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் அந்த வீட்டிற்கு அவர் ரெண்டு ஐந்து கூடியவராக இருப்பதினால் இளைய சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் மேன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அவருடைய வயதிற்கேற்ற வளர்ச்சிகளும் நன்மைகளும் பெருகும். அதற்கு அதற்காக நீங்களும் பாடுபடுவீர்கள். பணம் கொடுத்தோ அல்லது உடல் ரீதியான கஷ்டப்பட்டோ அவருடைய வாழ்விலும் வளங்களும் கஸ் கட்டாயம் உண்டு. நண்பர்களுடைய வருகை உண்டு. விஐபிகளுடைய தொடர்பும் உண்டு. பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் பல விதமான நன்மைகளான பயணங்களாகவும் பலருக்கு அமையும். அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். கன்னிராசிக்கு நாலுக்குடையவர் குரு பகவான். நாலுக்குடையவர் ஒன்பதில் இருக்கின்ற காரணத்தினால் நாலாம் வீடு பலமடையும். அவர் தன் வீட்டிலிருந்து ஆறில் மறைந்து விட்டாரே என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. காரணம், நாலுக்குடையவர் ஒன்பதில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருப்பதினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் நடைபெறும் என்பதை எதிர்பார்க்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் படிக்கலாம். அது பத்தாம் தேதிக்கு பிறகு அந்த படிப்புகள் உங்களுக்கு பெரிய அளவிலே கை கொடுக்கும். ஆரம்பத்திலே மாணவ மாணவிகளுக்கு கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்பது தெளிவு. உடல் நலமும் உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் பூர்ணமாக நல்லபடியாக இருக்கும். பலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படும். புதிய இடங்களை வாங்குவதோ அல்லது புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும். குறிப்பாக எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்பதிலே வருவார். அப்பொழுது யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடன் குரு சேர்வு சேர்வதினால் நாலாம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, இன்ப சுற்றுலா என்று எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறலாம். தாய்க்கு உடல்நிலை அதற்கு முன்னால் சரியில்லை என்றாலும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தாய்க்கு உடல் நலமும் மனநலமும் அற்புதமான முறையில் இருக்கும். பலருக்கு தாயாரின் மூலமாக சொத்து சுகங்களோ அல்லது பிற வழி நன்மைகளோ நடைபெற வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. இப்படி ராசிக்கு ஐந்து கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஆறிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். இவ்வளவு நாள் எட்டிலே இருந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதி அன்று ஒன்பதிலே இருந்து ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் ஐந்தாம் வீடு பலமடைகின்றது. அதனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சிகள் கட்டாயம் வரும். அதை கண்டு மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். பலருக்கு பெண் பலர் பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய காலமாக இது அமையும். புத்திர பாக்கியம் பலருக்கு அமையும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் அற்புதமாக அமையும். ஏதோ ஒரு வகையில் ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஐந்தாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினாலும் ஐந்தாம் வீட்டிற்கு குரு பகவான் சம்பந்தம் கிடைப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அவரவர் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலே பலவிதமான நன்மைகள் கட்டாயம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் சனி பகவான். ஆறு கூடையவர் ஆறிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் முழுமையாக உங்களை விட்டு அகலும். போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, உடல் நலிவு, கடன் தொல்லை, எதிரி தொல்லை என்று ஆறாம் வீட்டிற்கு எவ்வளவு கெட்ட பலன்கள் உள்ளதோ அதை சனி பகவான் கட்டாயம் அழிப்பார். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு ஏழு குடையவர் குரு பகவான். ஏழு குடையவர் ஒன்பதில் இருப்பதினால் மிக மிக அதிர்ஷ்டம் என்று நினைக்கலாம். அதே வேளையில் ஏழிலே செவ்வாயும் ராகு கேது சம்பந்தத்துடன் இருப்பதினால் மாத ஆரம்பத்திலே ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். குறிப்பாக பத்தாம் தேதி வரை அந்த ஏழாம் வீட்டின் மூலமாக சங்கடங்கள் தொடரும். கணவன் மனைவிகள் சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்வதால் சண்டை சச்சரவு அல்லது உடல் அழிவு, தேவையற்ற அல்லது பிரச்சனைகளோ அல்லது பொருளாதார நலிவுகளோ வரலாம். காரணம், ஏழிலே உங்களுடைய ராசிநாதன் புதன் நீசமடைந்திருப்பதே அதற்கு முக்கியமான காரணம். பத்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழு ஏழாம் வீட்டை நீசத்தை விட்டு அவர் வெளியே வந்து விடுவார். அப்பொழுது அங்கு சுக்கிரன் இருப்பார். ஏற்கனவே ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதில் இருப்பதினால் அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கும் கிடைப்பதினால் மாத பிற்பகுதியில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் ஏதோ பலவிதமான காரணங்களால் தட்டி தட்டி போன திருமணம் முயற்சிகள் அற்புதமான முறையில் கை கொடுக்கும். அது வெற்றியடையும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அன்பும் அரவணைப்பும் அன்பும் அரவணைப்போடு பூரணமான தாம்பத்திய சுகத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பூரணமாக அமையும். காரணம், ஏழாம் வீட்டு அதிபதியுடன் சுக்கிரன் சேர்வதே அதற்கு முழு முக்கிய காரணமாக அமையும். கணவன் மனைக்குள் மகிழ்ச்சி பொங்கும். நண்பர்கள் வகையிலும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஏழிலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே எட்டிலே புதனும் சூரியனும் இருப்பதினால் எட்டாம் வீட்டினுடைய கெடுபலன் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. இருந்தாலும் எட்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஏழிலே இருக்கின்ற காரணத்தினால் வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கை தேவை. இரவு பயணங்களை தவிர்க்கலாம். உடல் நலத்தில் கூடுதலான கவனம் தேவை என்பது கட்டாயம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே மேஷத்திலே தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருக்கின்றார். பத்தாம் தேதிக்கு பிறகு அவர் புதனுடன் சேர்ந்து தர்ம கர்மாதி யோகத்துடன் இருப்பதினால் ஒன்பதுக்கு அவர் பன்னெண்டிலே இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருப்பதினால் ஒன்பதிலே குரு இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு பல வகையான மேன்மை மேன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களையும் தரும். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்பது கூடிய சுக்கிரனே ஒன்பதிலே குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் பழம் நழுவி பால் விழுந்த கதையாக லட்சுமி கடாட்சம் பூரண வகையில் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். குறிப்பாக தந்தை தந்தை மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் மேன்மைகளும் உண்டாகும். குலதெய்வத்தினுடைய மகான்களுடைய ஆசீர்வாதம் என்று எல்லா விதமான நன்மைகளும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளலாம். அது பட்டமோ பதவியோ பல பதவியோ உங்களுடைய கனவுகளோ ஆசைகள் திட்டங்களோ நிறைவேறுவதாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக கட்டாயம் உண்டு என்பது தெளிவு. அது மாத பிற்பகுதி நடக்கும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். உங்களுடைய ராசிக்கு பத்து குடையவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே அவர் ஏழை நீசமாக நீசபங்கமாக இருக்கின்றார். பத்தாம் வீட்டை செவ்வாயும் பார்க்கின்றார். அதனால் தொழிலதிபர்களும் சரி, வேலையில் இருப்பவர்களும் சரி மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பணியில் இருப்பவர்கள் கண்ணும் கருத்தோடும் சட்டப்பிரகாரம் தர்ம பிரகாரம் நடக்க வேண்டும். இல்லை என்றால் அரசாங்க பணியில் இருப்பவர்கள் சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதை நீங்கள் கவனத்துடன் உணர வேண்டும். பத்தாம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்து அவர் எட்டிலே வருவார். அப்பொழுது அவர் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதினாலும் பத்தாம் வீட்டிற்கு பதினொன்னிலே இருக்கின்ற காரணத்தினால் நிலைமை சீராகும். தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டு. மாத பிற்பகுதியில் பெரிய அளவிலே யோகத்தை நீங்கள் கட்டாயம் காண்பீர்கள். அது தொழிலதிபர் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உருவாகலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடுவர் சந்திரன். அவர் நாலு கிரகம். பதினொன்னை வைத்து பார்க்கும்போது பல விதமான யோகங்களும் லாபங்களும் உண்டு. குறிப்பாக மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டு. அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வயதிற்கேற்றாற்போல் பூரணமாக அவர்களுக்கு கிடைக்கும். அதை கண்டு உங்கள் மனமும் மகிழ்ச்சி அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் கூடி வரும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்தில் எட்டிலும் பிறகு அவர் ஒன்பதிலும் இருக்கின்றார். பன்னெண்டாம் வீட்டை சனி பார்ப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தேவையற்ற வீண் விரைய செலவுகளாக இருக்கலாம். தேவையற்ற பயணங்களும் ஏற்படலாம். ஆனால் எல்லா வகையிலும் நீங்கள் எது தேவை எல்ல எது தேவையில்லை என்றது பகுத்துணர்ந்து பிரித்து கொள்ள வேண்டும். தேவையில்லாதது நிச்சயமாக தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கட்டாயம் கொடுக்கும். கன்னி ராசிக்கு மே மாத பலன்கள் மாத புர் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி யோகமும் லட்சுமி கடாட்சமும் பூரணமாக உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த மாதம் மே மாதம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடனும் அல்லது எப்படி வாய்ப்பு இருக்கிறதோ அப்படி சென்று வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக விலக்கி குலதெய்வத்தினுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சூரியன் பதினைந்து நாள் வரையும் பிறகும் அவர் பலமாகவும் உச்சமாக இருப்பதே அதற்கு அடி அடிப்படை காரணம். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுடைய முன்னோர்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. அதனால் மன மனதால் நீங்கள் பிதிர் பூஜையும் குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வருவதும் எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கு அற்புதமான வாய்ப்பாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.